புனித ஜோசப் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு பாராட்டு விழா. கோவை ஒண்டிபுதூர் பகுதியில் உள்ள புனித ஜோசப் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் மத்திய அரசு இளைஞர் நலம் விளையாட்டுத்துறை அனுமதியுடன் நடைபெற்ற SGADF தேசிய தற்காப்பு கலைகள் விளையாட்டுப் போட்டிகள் 2025 பாண்டிச்சேரி மாநிலம் காரைக்கால் ஸ்போர்ட்ஸ் ஸ்டேடியத்தில் டிசம்பர் 27 மற்றும் 28 ஆகிய இரு தினங்களாக நடைபெற்றது. நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக பாண்டிச்சேரி மாநில அரசின் கூட்டுறவு மற்றும் நுகர்வோர் துறை அமைச்சர் திருமுருகன் கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். நடைபெற்ற போட்டிகளில் கோவை ஒண்டிப்புதூர் பகுதியில் உள்ள புனித ஜோசப் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர். மொத்தம் 2500 பேர் பங்கு பெற்ற போட்டிகளில் 5 வயது முதல் 25 வரை பல்வேறு எடை பிரிவுகளாக 2 நாட்கள் நடைபெற்ற போட்டிகளான கராத்தே, சிலம்பம், நடனம் போட்டியில் ஒண்டிப்புதூர் புனித ஜோசப் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுள் 10 மாணவர்கள் முதல் பரிசாக தங்கப்பதக்கமும், இரண்டாவது பரிசாக 12 மாணவர்கள் வெள்ளிப் பதக்கமும், மூன்றாவது பரிசாக 13 மாணவர்கள் வெண்கல பதக்கமும், மொத்தம் 35 பதக்கங்கள் வென்று ஒண்டிப்புதூர் புனித ஜோசப் மெட்ரிக் பள்ளிக்கு பெருமை சேர்த்து சாதனை படைத்துள்ளனர். வெற்றி பெற்ற மாணவர்கள் சர்வதேச போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு மற்றும் பயிற்சியாளர்களுக்கு ஷிஹான் சிறில் வினோத், சென்சாய் கோகுல் கிருஷ்ணன் ஆகியோருக்கு பள்ளியின் தாளாளர் மற்றும் முதல்வர் அருட்தந்தை கிருபாகரநாதன் பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தார். நிகழ்ச்சியில் சக ஆசிரியர்களும் மாணவர்களும் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். டிசம்பர் மாதம் 27 மற்றும் 28ஆம் நாளில் 25ஆம் ஆண்டு காரைக்காலிலே School Development Games and Authority Foundation நடத்திய தேசிய அளவிலான போட்டியிலே நம்முடைய பள்ளி புனித வளனார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலே பிள்ளைகள் பங்கேற்று சிறப்பான திறமைகளை வெளிப்படுத்தி நம்முடைய பள்ளிக்கு பெருமை சேர்த்திருக்கின்றார்கள். 10 தங்கப் பதக்கங்கள், 12 வெள்ளிப் பதக்கங்கள், 13 வெண்கலப் பதக்கங்கள் என்று தேசிய அளவிலே நம்முடைய பள்ளி மாணவ மாணவியர் பங்கேற்று வெற்றிகளை குவித்து நம்முடைய பள்ளிக்கு பெருமை சேர்த்திருக்கின்றார்கள். எனவே இந்த வேளையிலே நம்முடைய பள்ளி மாணவ மாணவிகள் அனைவருக்கும், இதை பங்கேற்று வெற்றி பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் பள்ளியினுடைய தாளாளர், தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், உடன்பணியாளர்கள் அனைவருடைய சார்பாக அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்களை நான் தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அதோடு கூட இந்த பிள்ளைகளுக்கு சரியான பயிற்சியை கொடுத்த கராத்தே ஆசிரியர், சிலம்பம் ஆசிரியர் அவர்களுக்கும் இந்த வேளையிலே என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பிள்ளைகள் தொடர்ந்து தங்களுடைய வாழ்விலே முன்னேறவும் வாழ்விலே வெற்றி பெறவும் நாங்கள் இந்த வேளையிலே இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றோம். எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.